திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சுல்தான்பேட்டை கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்துவ சபைகளுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை எனவும் கிறிஸ்தவ சபைகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்படுவதில்லை கிறிஸ்தவ சபைகளில் நிலப்பட்டா உள்ள சபைகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும் கிறிஸ்தவர்கள் மாநாட்டில் தீர்மானம் திருப்பூரில் அகில இந்திய கிறிஸ்தவ பொதுநல இயக்கம் மற்றும் இந்திய ஒருங்கிணைந்த சுயாதீன திருச்சபைகள் பேராயம் நடத்திய மேற்கு மண்டலம் மாநாடு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சுல்தான்பேட்டை அருகே உள்ள இயேசு அற்புதர் சியூன் ஆலயத்தில் நடைபெற்றது தேசிய தலைவர் பீட்டர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் இயேசு கிறிஸ்துவின் புதிய பாடல் மாநாட்டில் வெளியிடப்பட்டது அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசும்போது கடந்த பதினைந்து வருடங்களாக தொடர்ந்து பல்வேறு இடங்களில் எங்களது கிறிஸ்தவ மாநாடு நடத்திக் கொண்டிருக்கிறோம் இங்கு கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்தவ சபைகளுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை எனவும் மேலும் கிறிஸ்தவ சபைகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்படுவதில்லை கிறிஸ்தவ சபைகளில் நிலப்பட்டா உள்ள சபைகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும் சபை ஊழியர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் மேலும் பல இடங்களில் கல்லறைகள் இல்லை இதுகுறித்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தாலும் நடவடிக்கை இல்லை அரசு பல்வேறு திருச்சபைகளுக்கு சலுகைகள் நலத்திட்ட உதவிகள் செய்து வருகின்றனர் ஆனால் பெந்தகோஸ் திருச்சபைகளுக்கு முறையான நலத்திட்ட உதவிகள் வந்து சேர்வதில்லை அதனை தமிழ்நாடு அரசு கவனத்தில் கொண்டு உதவிட வேண்டுமென பேசினார் அப்போது கௌரவத் தலைவர் சந்திரசேகர் மாநில செயலாளர் சாமுவேல்ராஜ் மாநில அமைப்பு செயலாளர் செல்வசிங் சாமுவேல் மாநில அமைப்பாளர் சுரேஷ் மாநில ஆலோசகர் சிவராஜ் உள்ளிட்ட கலந்து கொண்டனர் அகில இந்திய கிறிஸ்தவ பொதுநல இயக்கம் மற்றும் இந்திய ஒருங்கிணைந்த சுயாதீன திருச்சபைகள் பேராயம் நடத்தும் மேற்கு மண்டல மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் நலத்திட்டங்கள் வழங்கும் விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோம் கடந்த பதினைந்து வருட வருடங்களாக இந்த விழா நடத்தப்பட்டு வருகிறது அநேக இடங்களில் கிறிஸ்துவ மாணா்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்தவ சபைகளுக்கு சரியான பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை வருகிறது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் ஆகவே கிறிஸ்துவர்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பு உண்டா இருப்பதற்காகவும் கிறிஸ்தவ மற்றும் விழிப்பு உண்டா இருப்பதற்காக மாற்றம் அநேக இடங்களில் கிறிஸ்துவ சபைகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்படுவதில்லை அந்த கிறிஸ்துவ சபைகளுக்கு வட்ட இடங்களில் உள்ள சபைகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும் ஊழியர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டும் அது மாத்திரம் அநேக இடங்களில கல்லறைகள் இல்லை இதை குறித்து நாங்கள் அநேக முறை அநேக கலெக்டர் ஆபீஸ்ல நாங்கள் மனு இருக்கிறோம் ஆனால் இன்னும் சரியாக சரி செய்ய முடியவில்லை அதற்கான காய் செய்ய முடியாதோம் அது மாத்திரம் அல்லாமல் அநேக சலுகைகள் கொடுக்கப்படுகிறது நலத்திட்டங்கள் அந்த நலத்திட்டங்களும் வெந்த சபைக்கு சரியாக சேருவதில்லை மெயில சர்ச்சு எல்லாம் அநேக காய்கள் வாங்கி கொண்டு இருக்கிறார்கள் ஆனால் கோஷ்ட சபைகளுக்கு சரியான நலத்திட்டங்கள் சேருவதில்லை அவைகளையும் இந்த அரசு தமிழ்நாடு அரசு சீர சிறப்புமா செய்யும் நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறோம் அநேக காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறார்கள் இப்போது ஊழியர்களுக்கு நல்ல ஒரு ஐடி பின் கார்டை கொடுத்துட்டு இருக்கிறாங்க நல்ல நல்ல நலத்திட்டங்களை கொடுத்துட்டு இருக்கிறாங்க எல்லாம் எல்லாருக்கும் போய் சேர வேண்டும் என்பது என்னுடைய நோக்கமா இருக்கிறது அது மாத்தமில்ல கிறிஸ்தவர்களுடைய மத்தியில கிறிஸ்தவர்களுக்கு நல்ல பாதுகாப்பு வேண்டும் அது நாங்கள் ஒவ்வொரு இடங்களிலும் இந்த விழிப்புணர்வு உண்டு பண்ணி மாநாடு நடத்தி அநேக நலத்திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம் இதன் மூலம் அநேக ஏழைகள் பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள் கடந்த நாட்கள் நடத்தின மாநாட்டில் நம்முடைய மாண்மிகு அமைச்சர் மஸ்தான் அவர்கள் வருகை தந்திருந்தார்கள் மற்றும் அநேக எம்எல்எம்பிகள் வந்திருந்தாங்க இந்த மாநாட்டுக்கும் இப்போது இருக்கிறதான சிறுபான்மை அமைச்சர் நாசர் அவர்கள் வருவதாக சொல்லியிருந்தாங்க சில சூழ்நிலைகள் வர முடியல அநேக அமைச்சர் சில சூழலில் மத்தியில் வர முடியாதனால அவர் தடைப்பட்டு இருக்கிறார் ஆனால் வருகிற நாட்கள் இன்னும் சீரும் சிறப்புமாக மாநாடு நடக்கும் என்னுடைய கோரிக்கைகளை இந்த தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி முடிக்கும் என்று நாங்கள் நிச்சயம் நம்புகிறோம்